இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கிய சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த டாக்டர் கையுங்களமாக நம்ம போலீஸ்கிட்ட சிக்க போகிறாங்க. ஏன்னா நம்ம நாகு விஷயத்துலையும் நம்ம கார்த்திக் விஷயத்துலையும் பொய் சொல்லி வசமாக வந்துட்டு இப்போ நம்ம இலக்கியா அவங்கள கையுங்களமாக பிடிச்சிட்டாங்க. ஏன்னா நம்ம நாகு வந்துட்டு இப்போ நம்ம கார்த்திகை கடத்தி வச்சுட்டு இருந்த இந்த எஸ்எஸ்கே தான் கடத்த சொன்னாங்க அப்படின்ற உண்மை வந்துட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. ஆனால் இப்போ நம்ம நாகு வந்துட்டு ஜெயிலுக்குள்ளே இருக்காங்களே, அப்படிங்களை வந்துட்டு எப்படியாச்சும் வெளியே எடுக்கணும்னு நம்ம இலக்கிய ஒரு சதி திட்டத்தை போட்டு வச்சுட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் இந்த ஒரு வீட்டில் வந்துட்டு நம்ம இலக்கிய வந்துட்டு ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க இந்த பைரவி கிட்ட. ஏன்னா நீங்கள் வந்துட்டு ஒரு டாக்டர் மணின்னு ஒருத்தரை அனுப்பிச்சிங்களே, அவங்கள வந்துட்டு இந்த இலக்கிய மீட் பண்ண போகிறாங்களாம், அந்த கார்த்திக் வந்துட்டு அந்த டாக்டர் தான் ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க அப்படின்ற உண்மை வந்துட்டு அந்த இலக்கிய கண்டுபிடிச்சிட்டா அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு ஜெயிலுக்கு தான் போகணும், இந்த நாகு வந்துட்டு நிரபராதின்னு எல்லாருக்கும் தெரிய வந்துருன்னு இந்த பைரவி வந்துட்டு நம்ம எஸ்எஸ்கே கிட்ட முன்கூட்டியே ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் இப்போ வந்துட்டு நம்ம இலக்கிய பயங்கர ஷார்ப்பாக இந்த டாக்டர் வந்துட்டு மீட் பண்ணுற மாதிரி போயிட்டு அங்கே வந்துட்டு அந்த பேக்கில் கேமரா வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த எஸ்எஸ்கே பேசுவான், எஸ்எஸ்கே பேசுகிறது எல்லாத்தையுமே வந்துட்டு ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அடுத்தபடியாக இந்த நாகு வந்துட்டு கூட்டுட்டு வரது ரொம்பவே யூஸ் ஆகும் அப்படின்னு ஒரு நல்ல பிளானை தாங்க போட்டு வச்சுட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் பார்த்தீங்களான்னு இந்த நாகு இருந்துக்கிட்டு வெளியே வரணுங்க. அதே சமயம் இப்போ பார்த்தீங்களான்னா இந்த எஸ்எஸ்கே அடுத்தது கையுங்காலமாக வசமாக சிக்க போகிறாங்க. ஏன்னா இந்த டாக்டர் இருந்துக்கிட்டு பேசுனது உங்களுக்கு வந்து நீங்கள் சொல்லி தான் நான் வந்துட்டு கார்த்திகை ட்ரீட்மெண்ட் பண்ணேன் அப்படின்ற உண்மை வந்துட்டு இந்த இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் தெரியாது. சப்போஸ் தெரியும் தான் என்னுடைய வேலையை போயிடுன்னு ரொம்பவே வந்துட்டு பயந்துட்டு இருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வரப்போகிற எபிசோடில் நம்ம எதிர்பார்த்த மாதிரி இந்த டாக்டரு பேசிட்டு இருக்கிறது இந்த எஸ்எஸ்கே கிட்ட எல்லா உண்மையுமே நம்ம இலக்கிய வந்துட்டு அந்த ஒரு பேக்கில் வீடியோவாக டேக் அவுட் பண்ணிட்டாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்களான்னு இவங்களுடைய தலையெழுத்தே வந்துட்டு மாறப்போகுதுங்க. பேகை வந்துட்டு உள்ளே மிஸ் பண்ணிட்டா அப்படின்ற மாதிரி நம்ம இலக்கியா போயிட்டு அந்த பேகை எடுத்துக்கிட்டு அடுத்தபடியாக வெளியே வர்றும் போது இவங்க பண்ணிட்டு இருக்கிற எல்லா ஃப்ராடு வேலையுமே வந்துட்டு சொல்ல போகிறாங்க. அடுத்தபடியாக போலீஸ்கிட்ட டேரெக்டாக அந்த ஒரு வீடியோவை காமிச்சு நம்ம டாக்டர் வந்துட்டு எல்லா உண்மையுமே ஒத்துக்கிட்டு நம்ம நாகு வந்துட்டு வெளியே வர போகிறாங்க. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு.